வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். பிரதீப் அவர்களின் வீடு தேடி சென்ற கமல்ஹாசன், பிரதீப் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கிய கமல்ஹாசன், பிரதீப் அவர்களுக்காக கமல்ஹாசன் செய்த தியாகம், உலக நாயகனின் நல்ல உள்ளம், பிரதீப்புக்கு வாய்ப்பு. எதுக்குடா இந்த மானம் கெட்ட பொழப்பு? இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் இவனுங்க என்னடான்னா காசை கொடுத்து தங்களை தாங்களே புகழ்றதுக்கு ஒரு 10 பேரை ஒரு 100 ஐடியில் கிரியேட் பண்ணி வச்சிருக்கானுங்க. நைட்டு 12 மணிலேருந்து இரவு நள்ளிரவு வரைக்கும் கதறி கொண்டிருக்கானுங்க. இங்கால என்னடான்னா கமல்ஹாசன் அவர்களோட என்ன சொல்லலாம், கமல்ஹாசனுக்கு சப்போர்ட் பண்றவங்க வந்து அவருடைய டேமேஜ் அந்த பேட்ச் ஒர்க் வந்து பண்ணி கொண்டிருக்கானுங்க. அப்ப பார்க்கிற நம்ம மக்கள் வந்து என்ன அவ்வளவு முட்டாள்களா? நமக்கு அறிவு இல்லையா? சுய புத்தி இல்லையா? எப்பா ஒரு விடயம் நடந்துச்சுன்னாலே நமக்கு உள்ளுணர்வுன்னு சில விடயங்கள் சொல்லும். இது 24 மணி நேரம் லைவு. கமல்ஹாசன் வந்து எவ்வளவு தூரம் மாயாவுக்கு ஒரு அடிமைத்தனம் பண்ணியிருந்தாரு, மக்கள் அவர் மதிக்காம இருந்தாரு. பிரதீப் அப்படின்னு ஒருத்தருக்கு அவர் பண்ண மிகப்பெரிய ஒரு துரோகம் இது வரைக்கும் யாருமே என்னோட லைஃப்ல நான் இது வரைக்கும் அப்படி ஒரு கேவலமான ஒரு செயலை நான் பார்க்கல. அப்படி ஒரு விடயத்தை அவர் பண்ணியிருக்காரு. இங்க என்னடான்னா கமல்ஹாசனை வந்து ஒரு தியாகியாகவும் பிரதீப் அவர்களுக்கு அவர் வாய்ப்பு வழங்கினாகவும் பல பேர் வந்து அந்த பேட்ச் ஒர்க் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. இதை பற்றி நம்மளுடைய பல சகோதர சகோதரிகள் பேச சொன்னார்கள். அதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்மளுடைய அக்ஷரா அவர்கள் பிரதீப் அண்ணா அவர்களை பற்றி சிறப்பாக சொல்லியிருந்தாங்க. அது ஒன்று. அப்புறம் அக்ஷரா அவர்கள் வர்சஸ் இந்த புள்ளி கேங், சரிங்களா, அதை பற்றியும் கண்டிப்பாக பேச போகிறோம் இந்த வீடியோவில். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா. அண்ட் அடுத்தது வந்து கவின் அவர்களுடைய ஒரு அப்டேட் ஒன்று. ஓகே, முதலாவது விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பல பேர் கேட்குவீங்க, பல பேருக்கு தெரியும் உண்மை, சரிங்களா மக்களே. இப்ப கமல்ஹாசன் வந்து பிரதீப் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு, பிரதீப் அவர்களுடைய வீடு போய் செல்றாரு, பிரதீப்புக்கு கால் பண்ணாரு அப்படின்றது ஒரு சின்ன குழந்தை கூட நம்பாது. ஏன்னா நவம்பர் 4ஆம் தேதி கமல்ஹாசன் அப்படி ஒரு முடிவெடுக்கிறாரு. ஆனா 24 மணி நேரம் ஷோ வந்து லைவ், சரிங்களா? அந்த ஷோ லைவ் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் டீம் தான் ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று கொடுப்பாங்க. அது எந்த கோஸ்டா இருந்தாலும் பிக் பாஸ் ஸ்கிரிப்ட் அப்படின்னா இந்தந்த படியே நடந்திருக்கு சார், நீங்க இதை பற்றி பேசுங்க அப்படின்னு. என்ன பேசணும்னு அவங்க சொல்ல, அதாவது இப்படி இவங்க பேசியிருக்காங்க, இவங்க இப்படி பேசியிருக்காங்க, அப்ப அதை வச்சு இவர் வந்து இவருடைய ஒப்பீனியனை வந்து கேட்கணும் சொல்லணும். அண்ட் அதே நேரத்தில் நீங்க எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோணுதை நீங்க கேட்கலாம். இதுதான் எல்லா லெவன்ஸ்லையும் நடக்கிறது. அது நாகார்ஜுனா சார் மக்களோட கருத்துக்களை கேட்பார். பிக் பாஸ் டீம் பேச சொல்றதையும் சரி, அவருடைய ஸ்டைலில் அவருடைய ஒப்பீனியனை பேசுவார். சல்மான் கான் சாரும் அப்படிதான் நியாயமா இருக்காங்க. இங்க கமல்ஹாசன் வந்து நியாயமா இல்லை. லைவும் பார்க்கறதில்ல, எபிசோடும் பார்க்கறதில்ல, மக்கள் போடுற குறும்படமும் பார்க்கறதில்ல. எழுதி கொடுத்ததை ரீட் பண்ணி போட்டு போறதான் அவருடைய வேலை. அதுக்கு 130 கோடி. ஆனா நவம்பர் 4 நடந்தது அவருடைய ஓன் ஸ்கிரிப்ட். அது பிக் பாஸ் டீம் கொடுத்தது இல்லை, அவருடைய ஓன் ஸ்கிரிப்ட். பிரதீப் மீது இருந்து அவ்வளவு வன்மம். காரணம் பாபா, ஃபர்ஸ்ட் காரணம் பாபா செல்லத்துரை அவர்கள் கமல்ஹாசன் ரெக்கமெண்டேஷன்ல பப்ளிக்கா சொல்லி வந்த நபர். அவருக்கு அந்த பாபா செல்லத்துறைக்கு அவ்வளோ தூரம் பில்டப்பை கொடுத்து உள்ளுக்கு அனுப்புறது கமல்ஹாசன். அதே போல மாயா கமல்ஹாசனோட இன்னொரு என்ன செல்வாக்கில் வந்த ஒரு ஆள் இந்த பிக் பாஸ் ஷோக்கு. அடுத்தது கமல்ஹாசன் சப்போர்ட் பண்ற நபர்கள் ஜோவிகா, பூர்ணிமா, நிக்ஷனி, இதெல்லாம் அரசியல் ரீதியான சப்போர்ட். இதெல்லாம் கமல்ஹாசனோட ஆட்கள். ஃபர்ஸ்ட் பிரதீப் பாபா செல்லத்துரை அவர்களுடைய உண்மையான முகத்தை வெளியில கொண்டு வந்தது பிரதீப் அவர்கள். அது எச்சிதுப்புற மேட்டர். அங்க இடிச்சது கமல்ஹாசனுக்கு பிரதீப் அண்ணா மீது அப்படி ஒரு. இன்னொன்று விஜயவர்மா. விஜயவர்மாவும் கமல்ஹாசனோட சப்போர்ட் தான். ஏன்னா பணக்கார வீட்டு பையன். அதை விஜயவர்மா ஏன் போனாரு? ஃபர்ஸ்ட் வந்து மக்களுக்கு அவரை பிடிக்கல. ரெண்டு, பிரதீப் அவர்களை வந்து அவர் வந்து ஒரு பெரிய ஒரு கொலை முயற்சி வந்து பண்ணியிருப்பாரு. அது உண்மையிலேயே அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பியிருக்கணும் விஜயவர்மாவுக்கு. பட் அங்கே ரெட் கார்டு கூட கொடுக்கல, எல்லோ கார்டு தான். ஸோ அப்போ அங்கே விஜயவர்மா ஒரு பணக்கார வீட்டு பையன்னாலே அங்கே எப்படி சப்போர்ட் இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது இது அடுத்தது. மூணாவது கமல்ஹாசனோட ஃபேவரட் மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, நிக்ஷன், இவங்க எல்லாருக்குமே பிரதீப் இருந்தால் இவங்க தாக்கு பிடிக்க முடியாது. கமல்ஹாசனோட ட்ரீம் இவங்களை டாப் 10க்குள்ள டாப் 5க்குள்ள கொண்டு வரணும். அதான் அவ்வளோ கஷ்டப்பட்டு மாயாவை கொண்டு போனதே கமல்ஹாசன். ஓட்டே இல்லாத மாயாவை கொண்டு போனதே கமல்ஹாசன், சரிங்களா? ஒவ்வொரு இது வரைக்கும் பிக் பாஸ் சரித்திரத்தில், இந்தியாவில் நடந்த சரித்திரத்தில் ஓட்டே இல்லாம ஒவ்வொரு தடவையும் வெளியில போக வேண்டிய நபர் மூணாவது இடத்துல கொண்டு போய் விட்டதுன்னா இதான். இதை பெரிய ஒரு கேவலம் தேவையே இல்லை, சரிங்களா? அதுவும் தினேஷ் தான் மூணாவது, இந்த ஆளு கடைசி நாலாவது இடம். அதுவும் ஹிந்திக்காரங்களுக்கு காசு கொடுத்து பிபிஆர் வச்சு ஓட்டே வராத மாயா நாலாவது இடம், கேவலத்தின் உச்சம். இது எல்லாத்தையும் காரணம் கமல்ஹாசன். அப்போ தன்னுடைய ஃபேவரட் தனக்கு தேவைப்பட்ட நபர்களுக்கு பிரதீப் எதிரி ஒரு இடைஞ்சலா இருப்பார்ன்றது கமல்ஹாசனோட பெரியதொரு இது. அடுத்தது கமல்ஹாசன் அவர்களுக்கு எப்பயுமே கையை கட்டி ஆமாசாமி போடுறவங்களை பிடிக்கும். அங்க பிரதீப் படித்தவர், அதோட ஐக்யூ லெவல் அதிகமானவர். ஸோ எப்பயுமே கமல்ஹாசனுக்கு ஈகோன்றது அதிகம், சரிங்களா? ஸோ இப்படி பல ரீதியாக அவருக்கு வந்து பிரதீப்பை பிடிக்கல. அதே நேரத்தில் ஒருத்தங்க இந்த படங்களில் வர்ற மாதிரி இப்போ உள்ளுக்குள்ள இந்த புள்ளி கேங்கோட உறவினர்கள், அரசியல் சப்போர்ட் எல்லாமே பிரதீப்புக்கு எதிரே. அவங்க எல்லாரோட பேச்சும் கமல்ஹாசன் கேட்டாரு. ஸோ அப்படி மக்கள் தேவையில்லை, இவங்க தான் வேணும், என்னுடைய ஈகோ தான் முக்கியம் அப்படின்னு யாருமே செய்யாத வேலையை பிரதீப் அவர்கள் மீது செய்ய வச்சது கமல்ஹாசன். முக்கியமாக அந்த உமன் சேஃப்டி என்ற காட்ட அவருடைய அந்த ஈகோ வந்து சொல்லி அவருடைய வாழ்க்கை, பிரதீப்போட வாழ்க்கையை அழிக்கணும் என்ற இதில் பண்ணது கமல்ஹாசன். அது நடந்தது நவம்பர் 4. அப்புறம் நவம்பர் 4லேருந்து 7 நாட்கள் நவம்பர் 11 ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் பிரதீப்புக்காக குரல் கொடுத்துச்சு. என்னோட வாழ்க்கையில் அப்படி இது வரைக்கும் யாருக்குமே மக்கள் குரல் கொடுத்து நான் பார்க்கல, ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். கல்லு கூட கரையும் அப்படின்னுவாங்க அந்த ஈரம் இருந்துச்சுன்னா. ஆனா ஒரு துளி அந்த இது இல்லாம தன்னுடைய ஈகோல இருந்து இன்னொரு கேவலமான நாடகத்தை கமல்ஹாசன் நடத்தினார். அதுக்கு நான் காரணம் இல்லை, இவங்க தான் காரணம். அவ்வளோ பெரிய சுப்ரீம் கோர்ட்டே, பெரிய பெரிய நீதிமன்றங்களே ஒருத்தன் குற்றவாளின்னு தெரியாம தண்டனையை கொடுத்துட்டு அதை வந்து மாத்துவாங்க, அவன் நிரபராதின்னு வெளியில விடுவாங்க. இவர் யாரு? ஆனா அவ்வளோ பெரிய ஒரு கொடூரத்தை வந்து அவர் வந்து பண்ணாரு. அவ்வளோ தூரம் அவருக்கு பிரதீபை பிடிக்கல. அண்ட் அவருடைய ஈகோ அவ்வளோ தூரம், அண்ட் மாயா மீது அவ்வளோ ஃபேவரட். அவர் அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணார் அவர் மாயாக்கு. மக்கள் வெறுத்த மாயா ஒரு 10 ஓட்டு வந்திருக்குமான்னு தெரியல அந்த அம்மாக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இங்கே வெளியில என்னன்னா சில பேர் வந்து மனசாட்சியே இல்லாம, மனசாட்சி வெட்கம் எதுவுமே இல்லாம கமல்ஹாசன் பிரதீப்போட வீடு தேடி சென்றாரு, கமல்ஹாசன் பிரதீப்புக்கு கால் பண்ணாரு, கமல்ஹாசன் பிரதீப்புக்கு வாய்ப்பு வழங்கினாரு, கமல்ஹாசனின் நல்ல உள்ளம் அப்படின்னு எப்படிடா அப்ப நீங்க இப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. தயவு செய்து இப்படி பண்ணாதீங்க. ஏன்னா உங்களை இப்ப ஒரு வீடியோன்னு பார்த்தேன், கமல்ஹாசனோட பிறந்த நாளுக்கு அவரை வாழ்த்தப்பன ரசிகர்களோட கையை கூட அவர் தொட விரும்பல, அப்படிதான் அவர் வந்து பார்க்கிறாரு. ஸோ எதுக்கு இது? இன்னைக்கு பிரதீப்புக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? இன்னும் சில சகோதரர்கள் கேட்டாங்க, ப்ரோ இது உண்மையான்னு. ஏமாறாதீங்கடாப்பா, இது வந்து லைஃப்ல எப்பயுமே நடக்காது. கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப் அவர்களுக்கு கடைசி வரைக்கும் எந்த விதமான சான்சஸோ இல்லை ரெக்கமெண்டேஷனோ பண்ண மாட்டார். அப்படியான தகவல்களை நம்பாதீங்க, இக்னோர் பண்ணிடுங்க, சரிங்களா? விஜய் டிவி கமல்ஹாசனிடம் 3 தடவை கேட்டுச்சு பிரதீப் அவர்களை உள்ளுக்கு விடணும்னு. ஒன்று நவம்பர் 11, இன்னொன்று வந்து அந்த 3 வைல்ட் கார்டு என்ட்ரி வர்றேன்னாங்கல்ல, அதுல 3வது நபராக பிரதீப்பை வரணும்ன்றதான் எல்லாரோட விருப்பம். பிக் பாஸ் டீமோ விஜய் டிவியோட எல்லாம் இந்த 3 தடவையும் தடையா இருந்தது நோ சொன்னது கமல்ஹாசன். ஈவன் பிரதீப் அவர்கள் இந்த ஷோ சம்பந்தப்பட்ட எதிலையும் வரக்கூடாதுன்னு சொல்றது கமல்ஹாசன், சரிங்களா? இதை வந்து பல பெரிய நபர்களை வந்து பேசியிருக்காங்க.
என்னுடைய 3 வருஷ ரிவ்யூவை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் என்னுடைய அப்டேட் எப்படி இருக்கும். மீடியாவில் இருக்க பெரிய பெரிய நபர்களே சொல்லியிருக்காங்க, main reason, one of the main reason and one and only main reason Kamal Haasan, அப்புறம் இந்த மாயாவுக்கு வேண்டிய நபர்கள். சரிங்களா? இந்த போலிகளை நம்பாதீங்க, மனசாட்சியோட சில பதிவுகளை பதிவு செய்யுங்க சில பேர். ஓகே, அண்ட் அடுத்தது வந்து அக்ஷரா ரெட்டி. ஞாபகம் இருக்கா? சீசன் 5ல அமீர் வர்சஸ் அக்ஷரா ஒரு டாஸ்க் ஒன்று வேற லெவல்ல அந்த மென் அண்ட் உமன் ஈக்குவல் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு அப்ப புரியல மக்களே, அந்த பொண்ணோட அந்த டாஸ்கோட இது அந்த அமீர் வர்சஸ் அக்ஷரா அந்த டாஸ்கை பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி இருந்திருக்குன்னு. அப்படி இந்த சீசன் 7ல எந்த மேலாவது பண்ண முடியுமா? பண்ணி இருந்தா உடனே உமன் சேஃப்டி ரெட் கார்டு, நீ என்ன தொடரியா அப்படின்னு. ஸோ இதுதான் ரியல் பொண்ணு, ரியல் ஹியூமனுக்கும் இந்த புள்ளிகேங்க போல ஃபேக்கா மாயா பூர்ணிமா இந்த ரவீனா போன்ற நபர்களுக்கும் இருக்கின்ற டிஃப்ரெண்ட். சரிங்களா? அண்ட் அப்படிப்பட்ட அக்ஷரா அவர்கள் ஒரு இதில் ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். நான் எப்பயும் பிரதீப்புக்கு தான் சப்போர்ட், பிரதீப் என்னோட ஃபேவரட், அவர் என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சல்யூட் அக்ஷரா அவர்கள். ஸோ இந்த விடயத்தில் நம்ம நல்லவர்களை திரும்ப ஞாபகப்படுத்தணும் மக்களை. அப்படிப்பட்ட நல்லவர்களோட அருமை இப்போ இந்த புள்ளிகேங்க பார்க்கக்குள்ள, முக்கியமாக இந்த மாயா பூர்ணிமா போன்ற நபர்களை பார்க்கக்குள்ள தெரியுது அந்த பெண்கள் எவ்வளவு தூரம் மேன்மையானவர்கள், சிறப்பானவர்கள் அப்படி. சரிங்களா? அது சிங்க பெண்கள். Akshara is a real lion lady. சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, இது வந்து பல பேர் இப்போ எனக்கு தோணதை நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அக்ஷரா போன்ற நபர்கள் தான் பிக் பாஸ் போன்ற ஷோக்கு தேவையே தவிர இப்படியான இதுகள் இல்லை. சரிங்களா? ஓகே மக்களை, இது வந்து பல பேர் கேட்டீங்க, உங்களுடைய கேள்விகளுக்கான பதில். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி. இன்னொன்று கவினண்ணா விடயம் மறந்துட்டேன். ஸோ இப்போ பிரதீப் அண்ணா எப்படியோ அப்படிதான் கவினண்ணா அவர்கள். ஒரு மனுஷன் அரசியல் பலம் இல்லை, சொந்தமாக காசு இல்லை, செலிபிரிட்டி பலம் இல்லாமல் முன்னுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ஏன்னா இந்த நேப்பட்டிசம் வந்து கண்டிப்பாக இங்கே இருக்குது. கமல்ஹாசன் பண்ணதுக்கு பேர் இன்னொன்று நேப்பட்டிசம், ஃபேவரிசம், குரூபிசம் தான். சரிங்களா? ஒன்றுமே இல்லாமல் வர்ற நீ முன்னுக்கு போகணுமா, ஒன்றுமே இல்லாத உனக்கு இவ்வளவு ரசிகர்கள் படையான்றதுதான் அவர் வந்து பிரதீப்போட வாழ்க்கையை அழிக்க ட்ரை பண்ணார். சரியா? ஸோ அப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியில் கவின் அவர்கள் இப்போ இந்த இடத்துல வந்திருக்காரு. ஒரு டாப் 10 ஆக்டருக்குள்ள கவின் அப்படின்னு வந்திருக்காரு. டடா ஓடணும் ஓட்டம் வேற மாதிரி. ஸோ அப்படி இருக்கக்குள்ள கவின் அவர்களுடைய அடுத்த படம் ஸ்டார். சரிங்களா? அதில் வந்து அதித்தி ஆக்ட்ரஸ் இந்த ஷீ ஒரு வெப் சீரிஸ் வந்துச்சு. அப்புறம் ஆசிரமம் அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ் வந்துச்சு. அதில் அவங்களோட ஆக்டிங் வந்து வேற மாதிரி. சரிங்களா? ஸோ ரொம்ப போல்டான ரொம்ப திறமையான ஒரு ஆக்ட்ரஸ். அவங்க தான் கவின் அவர்களுடைய ஸ்டாரில் வந்து ஜோடியா பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து கவின் அண்ணா அவர்களுடைய ஒரு அப்டேட்டாக நான் இதில் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக கவின் அவர்கள், பிரதீப் போன்ற நபர்களுக்கு வந்து மக்களோட ஆதரவு முக்கியம். ஏன்னா மக்கள் சக்தியை நம்பித்தான் இந்த திறமையான சக்திகள் உள்ளுக்கு வருது. இவர்களை அழிப்பதற்கு இப்போ கமல்ஹாசன் பிபி 7ல பண்ணது போல நிறைய பேர் வந்து பண்ணி கொண்டிருக்கானுங்க. சரிங்களா? அப்படியான தீய சக்திகளை மக்கள் என்ற நல்ல சக்தி தான் முன்னுக்கு இந்த கவின் பிரதீப் அப்படின்னு தனித்து திறமை மூலம் முன்னுக்கு வர்றவர்களை ஏற்றி விடணும் என்றது என்னுடைய கருத்து. அதற்காகவே நான் எப்பயுமே கவின் அண்ணாவுக்கும் சரி, பிரதீப் அண்ணாவுக்கும் சரி, கவின் அண்ட் பிரதீப் போன்று இருக்கின்ற திறமையான நபர்களுக்கும் சரி, நம்மளுடைய குரல் வந்து மக்களோட குரலோட இருக்கும். சரிங்களா? நன்றி.